நாடாளுமன்ற தருமபுரி நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு மகளிர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய வரவேற்பை இங்கே ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தாயுள்ளத்தோடு எல்லோருடையும் அவர்கள் பழகும் விதம், அவர்கள் கொடுக்கின்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே மாம்பழ சின்னத்திற்கு இந்த தொகுதியிலே பெரும்பாலான வாக்காளர்கள் வாக்களிக்கக்கூடிய பிரகாசமான நிலை இருக்கிறது. குறிப்பாக நீண்ட நாள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வேட்பாளராக மத்தியிலே உறுதியாக வெல்லக்கூடிய பிரதமர் மோடி தலைமையிலான அரசுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் என்ற முறையிலே அவருக்கு அதிக அளவிலே வாக்குகள் விழக்கூடிய ஒரு நல்ல சூழல் இங்கே அமைந்திருக்கிறது. வேட்பாளர் சகோதரி அன்புமணி சோமியா அவர்களும் இங்கே இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கும் வகையிலே தன்னுடைய வாக்கு சேகரிப்பிலே அவர்களோடு பழகி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நகரத்திலிருந்து கிராமம் வரை அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய நம்பிக்கையை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி தமிழகத்திலே பெரும்பாலான தொகுதிகளிலே மிக பிரகாசமாக இருக்கிறது. காரணம், தமிழகத்தினுடைய வாக்காளர்கள் இனியும் திமுகவினுடைய பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாற தயாராக இல்லை என்ற உறுதியான நிலைப்பாட்டிலே இருக்கிறார்கள். எதிர்மறை வாக்கு என்பது திமுகவுக்கு அதிகரித்து கொண்டு போகிறது. திமுக அதிமுகவுக்கு மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி, இதனுடைய தொடர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்ற நம்பிக்கையோடு மக்கள் நாடாளுமன்ற தேர்தலிலே வாக்களிக்க முன்வந்து முன் வந்திருக்கிறார்கள்.